Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா vinayagar chaturthi special அரிசி மோதகமும் பீட்ரூட் கார கொழுக்கட்டையும் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக பஞ்சு போல் இன்றைக்கி செய்ய போகிறோம். அனைவருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா mothagam தாங்க, அரிசி mothagam. அதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துடலாங்க. இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி டவலோ இல்லை வேஸ்டிலையோ போட்டு நல்லா வந்து அந்த ஈரப்பதத்தை ஆற வச்சிடலாங்க. வெயிலாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் காஞ்சா போதுங்க, நல்லா அந்த ஈரெல்லாம் ஆறி வந்துடும். ஃபேன் காற்றுல ஒரு இருபது நிமிஷம் ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஃபேனை போட்டு விட்டு ஆற வைக்க வேண்டியது தான். நமக்கு வெயிலில் வைக்கிற இடம் இல்லைங்க, அதனால் வந்து நான் உள்ளே வந்து ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ அதை வந்து அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது வந்து ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாமல் அப்புறம் கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியும் இல்லாமல் நம்ம ரவா உப்புமா செய்வோம் இல்லைங்களா, வெள்ளை ரவை, அதே போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு அரிசி இழந்த அதே கப்பால் வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொதிக்கிட்டுங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சு அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து நல்லா விஸ்க வச்சு கட்டி இல்லாமல் கலந்துக்கலாங்க. விஸ்காக இருந்தால் சீக்கிரம் கட்டிப்படாதுங்க. நம்ம கரண்டியில் க கிளறதா இருந்தால் நம்ம உப்புமாவுக்கு எப்படி வந்து ரவையை கொட்டி கிளறுவோம் இல்லைங்களா, கட்டி இல்லாமல், அதே போல் கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி இழந்த கப்பாலே வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சப்போஸ் வந்து உங்களுக்கு கல் மண் ஏதாவது இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் வடிகட்டி கூட சேர்த்துக்கலாங்க. எந்த வந்து புது வெல்லம்ன்றதுனால எங் கல் மண் இல்லை, அதனால் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வரைக்கும் அந்த பர்னர் மேலே வச்சிடலாங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்து நல்லா கையை வச்சு கலந்துக்கலாங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து பிடி கொழுக்கட்டையாகவும் பிடிச்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா மோதக அச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா தடவி விட்டுறலாங்க ஒரு தட்டில். நான் இன்றைக்கி ஸ்டீமர் பிளேட் எடுத்துருக்கேங்க. நம்ம இட்லி தட்டாக இருந்தாலும் சரி, வாழை இலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழை இலையை வச்சு வேக வைங்களேன். அந்த வாழை இலையோட வாசனைக்கு இந்த கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வாழை இலை இருந்துச்சுன்னா. இப்படி பிடி கொழுக்கட்டையாகவும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம மோதக அச்சில் கூட பண்ணிக்கலாங்க. மோதக அச்சில் பார்த்திங்கன்னா நல்லா நெய் தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை மாவை எடுத்து இது உள்ளே வச்சிடலாங்க.
இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி தாங்க சொன்னாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து உரலில் இடித்து தான் செய்வாங்களாம். அரிசியை நல்லா இடித்து ரவையை ரவை எப்படி இருக்கோ அதே போல் இடித்து எடுத்து அதுக்கப்புறமா வந்து கொழுக்கட்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. வெல்லம், தேங்காய் துருவல், இதெல்லாம் சுக்கு, சோம்பு கூட ஏலக்காய், இது மூணுத்தையும் வந்து நல்லா உரலில் இடித்து தூள் பண்ணி அதையும் சேர்த்து செய்வாங்களாங்க. செம்ம வாசனையாக இருக்கும்ல அதெல்லாம். பூவரசம் இலை கிடைச்சா அதுலேயும் செய்வாங்களாம், இல்லைன்னா வந்து பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சு வச்சுப்போம்னு சொல்லி சொன்னாங்கங்க. அடுத்தது எங்கள் சின்ன வாண்டு பார்த்திங்கன்னா வந்தாச்சு. என்ன பண்ணுற, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவளும் வந்து கொழுக்கட்டைக்கு உள்ள அந்த அச்சில் வந்து மாவெல்லாம் போட்டு நானே வைக்கிறேன் நானே வைக்கிறேன்னு சொல்லிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. அவள் பிடிச்ச கொழுக்கட்டையை அவள் தான் சாப்பிடுவாளாம். அதனால் வந்து சென்டரில் நான் வச்சது எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கங்க. இப்போ தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டையை வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்டியான அரிசி mothagam ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சு போல் இருக்குங்க. இது எவ்வளோ தான் ஆறுனாலும் மேலே ட்ரையே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அப்படியே அந்த சாஃப்ட்னஸோடு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு, சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கார கொழுக்கட்டை தாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க, நல்ல பஞ்சு போல் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. அதுக்கு ஒரு பேனை வச்சிடலாங்க. அதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து பருப்போட கலர் மாறட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாவை இன்னும் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாங்க. குட்டீஸும் சாப்பிட்றதுனால நான் ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணிட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து, வெங்காயம் ரொம்பலாம் வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை பீட்ரூட் மட்டும் துருவி எடுத்துருக்குங்க. அதையும் சேர்த்து, பீட்ரூட் வேகணும்லாம் இல்லைங்க, அதோட பச்சை வாசனை போனால் போதுங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்குங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டு மாவை கொட்டினதுக்கு அப்புறமா தாங்க உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப் அரிசி மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கட்டைகள் இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. பீட்ரூட்க்கு பதிலாக நீங்கள் வந்து கேரட் கூட சேர்த்துக்கலாங்க. சாமிக்கு படைக்காத மாதிரி இருந்தால் கீரையை கூட சேர்த்து நம்ம சமைச்சிக்கலாங்க. இந்த குட்டீஸ்லாம் கீரை ஏமாத்துறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கீரையெல்லாம் வச்சு இந்த மாதிரி கார கொழுக்கட்டை கூட ரெடி பண்ணலாங்க. இப்போ உப்பும் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொதிக்கக்குள்ளேயே உப்பு சேர்த்துக்குங்க. நான் மறந்துட்டேன், அதுக்கப்புறமா தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்துட்டு கேஸை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க அந்த சூட்டோடவே.
அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டைகள் பிடிச்சோ இல்லை வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு கூட நம்ம வச்சுக்கலாங்க. கையை தண்ணியால் நனைச்சிருங்க. கையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க. இப்போ கரண்டியில் இருக்கிற ஒட்டிகிட்டு இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டீமர் பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கலாங்க. எங்கிட்ட வந்து வாழை இலை இல்லைங்க. சாமிக்கிட்ட வைக்கும்போது மட்டும் வாழை இலை இருந்ததுனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நிறைய வாழை இலை இல்லாததுனால நான் கொழுக்கட்டையை வாழை இலையில் வேக வைக்கல. வாழை இலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அந்த வாழை இலையோட டேஸ்ட்டே வேறு தாங்க. இல்லைன்னா பூவரசன் இலை இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நம்ம வந்து கொழுக்கட்டை வேக வச்சு எடுக்கலாங்க. இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையா இல்லை உருண்டையாக கூட உருட்டிக்கலாங்க. நான் அன்றைக்கி உருண்டையாக தாங்க உருட்டி எடுக்க போகிறேன். இப்போ இதையும் வந்து நல்லா தண்ணியை வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டேங்க. கொதிச்சிட்ருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுங்க. நீங்கள் சாமிக்கு படைச்சதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு கொழுக்கட்டையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு படையல் வச்சுடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்து சேருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.